உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தாக்கல, இது பச்சை பயிறு, கொள்ளு, அப்புறம் ராகி. ராகி இல்லை கேழ்வரகு, ஆரியம், இந்த மாதிரி எது உங்கள் ஊரில் சொல்கிறாங்களோ அது வச்சுக்கோங்க. ஆரியம்னு சொன்னால் தெரியாது, எங்கள் ஊரில் நாங்கள் ஆரியம் தான் சொல்லுவோம். தெரியாதனால நான் ராகி அப்படின்னு நான் சொல்கிறேன். அதெல்லாரும் வீட்டுக்கு ரெடி பண்ணலாம். இது பாருங்கள், கொள்ளு தான். இந்த மாதிரி நான் எப்போவுமே கொஞ்சம் கல் அதில் அதிகம் அப்படின்றதுனால என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தண்ணி கழுவி தண்ணியில் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டுங்களா அதில் இருக்கிற தூசு, அதில் சில அதுலேயே அந்த குச்சிங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் அந்த உடஞ்ச கொள்ளுலாம் மேலே தேலும், கொஞ்சம் பொட்டு கொள்ளு மாதிரி இருக்கிறது. அதனால் அது எல்லாம் இப்படி தண்ணியில் போட்டு கழுவிட்டோம்னா நமக்கு இது சுத்தமாக பருப்பு நமக்கு சுத்தமாக வந்துடும். இதை சுத்தம் பண்ணுறதும் நமக்கு ஈஸி. இதை வறுத்துட்டு நம்ம வந்து நேம்பனங்கள்லாம் அது கல் அவ்வளோ ஒன்று வறுத்துட்டுங்கள்லாம் இதுவே கொஞ்சம் கருப்பாயிடும். அதனால் அது கல் சரியாக தெரியாது. அதனால் எப்போவுமே இப்படி அழைச்சிட்டு கழுவிட்டு நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி நம்ம அழைச்சி ஒரு ரெண்டு டைம் நம்ம அழைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்கள்லாம் அதில் சுத்தமாக அந்த கல் இல்லாமல் சுத்தம் ஆகிடுது. பருப்பும் நல்லா நமக்கு வந்துடுது. ஏன்னா தண்ணியில் கொட்டி உடனே கழுவி இருத்துட்டு ஒரு ரெண்டு டைம் பொறுமையாக அரைச்சிக்கினா போதுமானது. ரொம்ப நேரம் விட்டால் ஊறிடுச்சுன்னா இது காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்புறம் பருப்பு குழம்பு வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. தண்ணியில் போட்டதும் கழுவி உடனே இருத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் எவ்வளவு கல் இருந்தாலுமே பொறுமையாக அரைச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டைம் அரைச்சாலே நமக்கு இது சுத்தாயிடும். நீங்கள் கடையில் அரை கிலோ ஒரு கிலோ இல்லை இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி விற்கிறத வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கல் இல்லாமல் அது ரொம்ப சுத்தமாக இருக்குது. விளையிற இடத்துல வாங்குறதோ இல்லை ஒட்டு மொத்தமாக வேற எங்கேயாவது வாங்குறதா இருந்தால் அப்படியே விளைஞ்சது அப்படியே வரும், அதில் கல் நிறைய இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி சரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழைச்சதை நான் வந்து கட்டில் மேலே வந்து மெலிசான இருக்கிற துணியை போட்டு கொட்டி விட்டுருக்கிறேன். அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லும் வந்து இருக்கட்டும். தண்ணி இருத்ததுக்கு அப்புறமா கொண்டு போய் நம்ம வந்து மாடியில் காய வச்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஆறுட்டு மூடி விட்டுறலாம். அடுத்தது வந்து இந்த பச்சை பயிரை வந்து அதே மாதிரி தாங்க, அதையும் கழுவி அதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். கொட்டந்தும் ஒரு நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளே அது எவ்வளோ ஊறிட போகுது, அதை ஊறாது. உடனே நம்ம அழைச்சி எடுத்துகிட்டு வரலாம். எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணி இருக்க விட்டு உடனே கொண்டு போய் நம்ம காய வச்சுட்டோங்களா நல்லா வெயில் அடிக்கிற நிலையில பார்த்து இந்த மாதிரி இந்த வேலையை செஞ்சுக்கணும். பாருங்கள், இதையும் அழைச்சி முடிச்சிட்டேன். கொண்டு போய் இதையும் அதே மாதிரி கொட்டி வச்சுக்கலாம். மெலிசான துணியில் இந்த மாதிரி கொட்டும் பொழுது அந்த தண்ணி ஃபுல்லும் இருத்துடுச்சு. பாருங்கள், இது முன்னாடி வச்ச அந்த கொள்ளு வந்து சுத்தமாக தண்ணி ஃபுல்லும் இருத்துடுச்சு. இதை கொட்டுறேன். இது அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல தண்ணி இருத்துடும். துணி ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்கிற துணின்றதுனால.
இது எல்லாத்தையும் அவ்வளோதாங்க, தண்ணி எடுத்துருச்சு. எல்லாத்தையும் மேலே போய் காய வச்சுக்கலாம். வெயில் நல்லாவே அடிக்குது. கண்டிப்பாக சாயந்தரம் ஒரு மூணு மணி நாலு மணின்றதுக்குள்ளவே நல்லா காஞ்சிடுது. துணி ஃபுல்லும் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் பலாசனாக காய வச்சுக்கணுங்கன்னா இது வந்து சீக்கிரமாக இன்னும் காயும். பயங்கரமான வெயிலுங்க. ஆனால் இன்றைக்கி எப்போவுமே இந்த மாதிரி பருப்பு சுத்தம் பண்ணும் பொழுது மட்டும் நல்லா வெயில் அடிக்கிற நிலையில் பார்த்து பண்ணுங்கனுங்களா, அந்த தண்ணியில் நம்ம போட்டு அரைக்கிற அது வந்து டக்குன்னு காஞ்சிக்கும் நல்லா வெயில் நனையில். கொள்ளும் அந்த மாதிரி தாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு மருந்தோ இல்லை மேல் மருந்து எதுவுமே இல்லாமல் விளையிற ஒரு பண்டம் அப்படின்னு சொன்னாக்கல இது இந்த கொள்ளு மட்டும்தான். பயாருக்கு கூட வந்து நம்ம வந்து மேல் மருந்து நம்ம அடிக்கிறோம். ஆனால் இது வந்து கொள்ளுக்கு வந்து எந்த ஒரு மருந்துமே இல்லாமல் விளையிற பொருள் அதுதாங்க இந்த காலத்தில். அடுத்தது ஆரியம் பாருங்க, மாவுக்காக ராகி. ஆரியம்னா தெரியாதுன்னு நினைக்கிறேன், ராகி அதையும் கொஞ்சம் காய வச்சுக்கலாம். இது மூணும் சுத்தம் பண்ணி பண்ணிக்கலாம் இன்னைக்கு. காயட்டும். இடையில வந்து ஒரு முறை வந்து நான் மறுபடியும் காய வச்சுட்டு போனேன். அடுத்தது இப்போது சாயந்தரமாக ஒரு நாலு மணி ஆயிடுச்சுங்க. அது நல்லா காஞ்சிடுச்சு. அதனால் சரி இன்றைக்கே வறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வறுத்துட்ருக்கேன். இந்த பயாரெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் சூடு ஏறினா போதும். இந்த வந்து பச்சை பயிரை வந்து அப்படியே போட்டு நம்ம லைட்டாக சூடு பண்ணி வ வறுத்துட்டு அப்படியே போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். பருப்பு குழம்பா நம்ம செய்யும் பொழுது இதை நம்ம வறுத்து தோல் நீக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை நான் வந்து பொங்கல் செய்யறதுக்காகவோ இல்லை ஏதாவது காயோட கூட்ட காய் வந்து நம்ம கூட்டு வைப்போம் இல்லைங்களா, அதுக்காக பயன்படுத்துறதுக்காக மட்டும் கொஞ்சமாக நான் அந்த மாதிரி வறுத்து எடுக்கிறேன். மற்றபடி நான் அப்படியே தோலோட போட்டு தான் செய்வேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பச்சை பயிர் வந்து நல்லா வறுபட்டுரும். ஒரு கை பொறுக்கிற சூட்டில் இருந்தாலே போதுமானது, ரொம்ப வறுக இல்லாமல். இது வந்து இந்த மாதிரி கரண்டியில் போட்டு நம்ம வறுத்துட்ருக்கேன். இது சரியாயிடும், இது வறுக்க முடியும். ஆனால் கொள்ளு வந்து அந்த மாதிரி வறுக்க முடியாது. அது ஏன்னா ஏற்கனவே அது கனம் கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால அது நம்ம அதை கையில் போட்டு இப்படி கிளறும் பொழுது முழுசாக ஈவனாக அது நமக்கு வந்து கலந்து வராது. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம தொடப்பம் அடி தொடப்பத்தை வச்சு இந்த மாதிரி அப்படியே கைவிடாமல் நம்ம வந்து வறுத்துனே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது இது ஆகும் இது வறுபடுறதுக்கு. ஆனால் கைவிடாமல் இந்த மாதிரி நம்ம இது பண்ணினே இருக்கணும்.
இல்லைனா விட்டோம்னா அது அப்படியே ஒரு சிலது தீஞ்சிரும், அடியில் இருக்கிறது மேலே இருக்கிறது வறுபடாமல் ந இருக்கும். அது வந்து குழம்புக்கு நல்லா இருக்காது. உடையிறும் பொழுதும் வறுபட்டது தூளாயிடும், வறுக்காமல் இருக்கிறது அப்படியே முழுசாக வந்துடும். அது குழம்பும் நல்லா இருக்காது. அதனால் இதை இந்த மாதிரி பக்குவமாக பார்த்து நம்ம வறுத்துக்கணும். அவ்வளோதான், வறுத்தாச்சுங்க. இது வறுத்தாகிறதுக்குள்ளே எனக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நான் பால் கறக்கணும், வீட்டு வேலை செய்யணுன்றதுக்காக அப்படியே வச்சுட்டேன். அன்றைக்கி நைட்டு வந்து மழையும் தூறல் தூரிச்சு. இது வந்து காலையில் எழுந்து சரி சுத்தப்படுத்திடலாம், இது இப்போ விட்டுட்டோம்னா மழை தூரந்து வேற அது நமுத்துக்கும், நமுத்துக்குச்சுன்னா பருப்பு சரியாக உடையாது. அதுக்காக வந்து காலையிலே இது வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீட்டு வேலை மாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஜல்லடியில் போட்டு நம்ம ஜலிக்கும் பொழுது அதில் இருக்கிற ஏதாவது கூலங்களும் நம்ம அதை அழைக்கிறதும் மீறி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜல்லடியில் கீழே இறங்கிடும். அவ்வளோதாங்க. இந்த நம்ம இதை புடச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக ஏதாவது அந்த நம்ம தொடப்பம் போட்டு வறுத்தோம் இல்லைங்களா, அதில் ஏதாவது கூலங்களும் விழுந்திருக்கும் அப்படின்றதுக்காக இப்படி எல்லாத்தையும் நம்ம புடச்சி எடுத்துக்கின்னு உடைக்க வேண்டியது தான். கல் நம்மளதே இருக்கிறதுனால நான் எப்போவுமே இந்த மாதிரி ப தேவையான பருப்பெல்லாம் இந்த மாதிரி கல்லுலேயே உடச்சிக்குவேன். முடியாத பட்சத்தில் மட்டும்தான் ரைஸ் மில்லுக்கு கொடுத்து அனுப்புவேன். பருப்பு மட்டும் நான் எப்போவுமே இந்த இதே மாதிரி உடச்சிப்பேங்க. இது வந்து ஆரமாக நம்ம இந்த மாதிரி இதை ரெண்டு சுற்று சுற்றுறேன்னா அது நான் தூக்குற அந்த கொள்ளுக்கு அது ரெண்டு சுற்று சுற்றினா தான் கரெக்டான ஒரு பருப்பாக வருது. நம்ம அதிகமாக தூக்கிட்டாலும் அப்படியே முழுசாக வந்துடும். இல்லை கொஞ்சமாக தூக்கி நம்ம அந்த கொஞ்சமாக இந்த மாதிரி இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாங்களாம் அது வந்து தூளாயிடும். அது பருப்பு உடைக்கிறதும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக உடைக்கணும். இது உடச்சி முடிச்சுட்டு காட்டுறேன் இருங்க, அது பருப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பொறுமையாக இதெல்லாம் நம்ம வந்து பொறுமையாக கொஞ்சம் உடைக்கணும். என்னதான் இந்த காலத்தில் எவ்வளோ கண்டுபிடிப்பு வந்தாலும் அந்த காலத்தில் செஞ்ச ஒவ்வொன்றுமே உண்மையாக சொல்கிறோம் அவ்வளோ ஒரு நல்லதாக இருக்குதுங்க. இந்த கல்லெல்லாம் எப்பயாவது ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எதுக்காக தூக்கின்னு போக முடியுமா? இப்போ தான் மிக்சி ரிப்பேர் ஆகுது, ரைஸ் மில்லில் கூட மோட்டர் ரிப்பேராக ரிப்பேர் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம மெக்கானிக்கை தேடுறோம். ஆனால் அந்த காலத்து கண்டுபிடிப்பு பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு இதாக பார்த்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க, இது உடச்சி முடிச்சாச்சு. இந்த பருப்பை எடுத்துன்னு அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த பச்சை பயிறு வறுத்து வச்சுருங்களா, அதையும் இதே மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பச்சை பயிறு பச்சை பயிறு வந்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றினாலே போதும். கொஞ்சமாக தண்ணி தூக்கி விட்டு ஒரு சுற்று சுற்றினாலே போதும், அது கரெக்டான ஒரு பக்குவத்தில் உடஞ்சிரும். ரொம்ப விட்டால் இதுவும் அதே மாதிரி தான் தூள் ஆகிடும். இது பருப்பு அந்த பச்சை பயிறு அப்படியே முழுசால வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, ஆனால் தூள் ஆகிடும். அதனால் இதையும் அதே மாதிரி பக்குவமாக பார்த்து உடச்சிக்கலாம். நம்ம என்னைக்காவது முழு நேரம் இந்த மாதிரி வீட்டு வேலை எல்லாம் இன்றைக்கி நம்ம முடிச்சணும்னு நினைக்கிற அன்றைக்கி தான் நமக்கு யாராவது வந்து இதை தச்சு கொடு அதை தச்சு கொடுன்னு வருவாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து முடிச்சாச்சு. நம்ம வந்து பச்சை பயிரை வந்து நம்ம இந்த மாதிரி கும்பணுன்ற அவசியம் கிடையாது. கொள்ளு மட்டும் இந்த மாதிரி உரல்ல போட்டு இது லைட்டாக கும்பி எடுக்கணும். அந்த மாதிரி கும்பும் பொழுது அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் ஏதாவது அப்படி பருப்பில் ஒட்டி இருந்தால் கூட இந்த மாதிரி க்ளீனாக அது கும்பும் பொழுது நல்லா வந்துடும். அதுக்காக தான் இது துவரங்கொட்டை நம்ம உடைப்போம் இல்லைங்களா, அந்த துவரங்கொட்டை இந்த கொள்ளு இது ரெண்டுத்தையும் நம்ம உடைக்கும் பொழுது இந்த மாதிரி கும்பி எடுக்கணும். மற்றபடி பச்சை பயிருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கும்பி எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அது அப்படி போட்டோங்கன்னா அது தூளவே ஆகிடும். எல்லாத்தையும் இதே மாதிரி கும்பி எடுத்துக்கிட்டேன். இனிமேல் நம்ம இதை புடச்சி சுத்தப்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த கும்பனத்துக்கும் கும்பாமல் அப்படியே பச்சை பயிர் புடைக்கிறதுக்கும் அது எப்படி இருக்குதுன்னு மட்டும் அப்புறம் வித்தியாசத்தை பாருங்கள். எப்போவுமே நமக்கு தேவையானதை நம்ம கிட்ட இருக்கிறத நம்மளே இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் ரெடி பண்ணி சாப்பிட்றது ஆரோக்கியமானதும் கூட. இன்றைக்கி எத்தனை பேருக்கு இந்த கொள்ளு இந்த ராகி இதெல்லாம் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது தெரியவே தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ராகி கதிர் வீடியோ போட்டிருந்தேன், இது என்ன பயிர்னு ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு. அப்போ பாருங்க, எத்தனை பேருக்கு அது என்ன பயிர்னு கூட தெரியாமல் அது என்ன கதிர்னு கூட தெரியாமல் இருக்காங்க. இது பாருங்க, பச்சை பயிறு நான் புடைச்சிட்டு இருக்கிறது. இது அப்படியே அந்த பொக்கு மேலே இருக்கிற அந்த தோல் வந்து அப்படியே முழுசாக இருக்குது, கும்பாமல் இருக்கிறது. நம்ம அந்த கும்பி எடுத்ததில் எவ்வளோ தூசு பறக்குதுன்னு மட்டும் பாருங்க. இந்த பச்சை பயிறு வாசம் வந்து அப்படியே அந்த உடைச்சி அந்த புடைக்கும் பொழுதே அந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது இப்படியே வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை நம்ம வறுத்து எடுக்கிறது எவ்வளவு நேரம் ஆகுதோ அதே மாதிரி இந்த புடச்சி எடுக்கிறதுக்கும் அவ்வளோ நேரம் ஆகிடுது. கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது எல்லாம் அந்த டைம் கணக்கு எடுத்து பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லும் எனக்கு ஆயிடுச்சுங்க கணக்கு பார்த்தோம்னா. இது பாருங்க, இந்த கொள்ளு புடைக்கும் பொழுது அதில் எவ்வளவு அந்த தூசு பறக்குது. இந்த கும்பணங்க இல்லைங்களா, அது வந்து அந்த தோல் ஃபுல்லும் நல்லா இந்த மாதிரி நைஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ இது இவ்வளவு. அதாங்க புடச்சி முடிச்சாச்சு. இது பருப்பு பாருங்க, ரெண்டு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எதுவும் நொய் இல்லாமல் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அது அதுங்களை சேர்த்த வேண்டிய இடத்துல சேர்த்தி வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம ராகி காய வச்சுருந்தீங்களா, அதை வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். இது வந்து இது கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கிறேன், அதனால் இவ்வளோ ஒரு வேகமாக தெரியுது. இது வந்து சிறுங்கல் பிடிக்கிறது. இது க்ளோஸில் காட்டுறோம் பாருங்கள். இது என்ன இப்படி தாங்க கிராமத்தில் எல்லாருமே இப்படி தாங்க நாங்கள்லாம் சுத்தம் பண்ணுவோம். நீங்கள் பேக்கெட்டில் வாங்கிறது வந்து உங்களுக்கு சுத்தமாக கிடைக்கும். நம்ம விளையிறது இல்லை அப்படியே நம்மளது விளைச்சல் இல்லாமல் நம்ம வேறு எங்கேயாவது நம்ம வாங்குறதா இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக தான் நம்ம, நாங்கன்னு இல்லை கிராமத்தில் இருக்கிறவங்க அனைவருமே ஒரு பண்டம் வாங்குறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஸ்டாக் இருக்கிற மாதிரி தான் பண்டம் வாங்குவாங்க. அப்போது வந்து இதில் வந்து கல் மண் இதில் நிறையவே இருக்கும். இந்த மாதிரி எல்லாருமே இந்த மாதிரி வீட்டில் சுத்தப்படுத்திப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நேம்புறது வந்து அந்த சிறுங்கல் மட்டும் நின்றுக்கும். இந்த மாதிரி நேம்பும் பொழுது இது முடிச்சுட்டு அடுத்தது பெருங்கல் நிற்கிறதுக்காக எப்படி நேம்புறதுன்னு பாருங்க. இது நேம்புறதுன்னா கூட என்னென்னு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியல. கல் சிறுங்கல் நிற்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது, அதுக்கப்புறமா பெருங்கல் நிற்கணுன்றதுக்காக இன்னொரு மாதிரி நேம்புறது. இப்போ பாருங்க, இப்படி இருக்கும் பொழுது அந்த பெரிய கல் ஃபுல்லும் வந்து அந்த ஓரமாக போய் நின்றும்.
இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் நம்புறதில்ல. வீடியோ வந்து நான் கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுக்காக வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ண வேண்டியது. பருப்பு உடைச்சாலும் சரி, இல்லை ரா சுத்தப்படுத்தினாலும் சரி, எதுவுமே இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பொறுமையாக பண்ண வேண்டிய விஷயம். நம்ம அவசர அவசரமாக நம்ம பண்ணங்கள்லாம் கண்டிப்பாக அதில் கல் அப்படியே வந்துடும். அதை நம்ம உடம்புக்கு தான் கேடு. அதனால் இந்த மாதிரி செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் டைம் ஆனாலும் பொறுமையாக நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், நம்ம குடும்பத்தினுடைய ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் என்னென்ன கிராமத்தில் வந்து விளையிறவங்க கிட்ட மட்டும்தான் இந்த பண்டம் இருக்குன்னு சொல்ல முடியாது. நாலு நாளைக்கு இப்படி கூலி வேலைக்கு போனாங்கன்னா கூட எல்லாருமே பண்டம், அதாவது பணத்துக்கு பஞ்சம் இருந்தாலும் இருக்கும் தவிர, ஆனால் பண்டத்துக்கு வந்து யார் வீட்லேயுமே பஞ்சம் இருக்காது. இப்போ இந்த ராகியெல்லாம் பார்த்தா ஒரு நாலு நாள் இந்த ராகி அறுக்கிறதுக்கு நம்ம ஒரு வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்கோ, அவங்க கிட்ட கூட ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ அந்த மாதிரி ராகி சேர்ந்துடும். ஒரு ரெண்டு விட்டாருது மூணு விட்டாருது இப்படி ஒரு வேலைக்கு போகிறாங்கனாக்கல அவங்களே ஒரு அரை மூட்டை ஒரு மூட்டை வந்து சம்பாரிச்சிருவாங்க. அரை மூட்டைனா ஒரு ஐம்பது கிலோ, ஒரு மூட்டைனா ஒரு நூறு கிலோ அந்த மாதிரி சம்பாரிச்சிடுவாங்க. அதனால் யார் வீட்லேயும் பண்டத்துக்கு வந்து பஞ்சம் இருக்காதுங்க. இந்த கொரோனா காலத்தெல்லாம் எவ்வளவு பணம் வச்சுன்னுக்கிறவங்கெல்லாம் கூட அந்த மளிகை கடை திறந்துருக்காங்க, எவ்வளோ ஒரு அவஸ்தைப்பட்டாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க யாருமே வந்து பண்டத்தை தேடி போகல. மாட்டுக்கு தேவையானது கிடைக்குமான்ட்டு அதை தான் நாங்கள்லாம் வந்து சேமித்து வச்சோமே தவிர, வீட்டுக்கு இது வேணும், நம்மக்கிட்ட அரிசி இல்லை பருப்பு இல்லை அந்த மாதிரி யாரும் வந்து மளிகை கடையை தேடி நாங்கள் அந்த மாதிரி யாரும் போனதில்லை. ஏன்னா வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு இந்த ராகி மா இது எல்லாமே வந்து எல்லாமே சேகரித்து வச்சுருப்பாங்க. கூலிக்கே போனால் கூட அத்தனையும் வந்து கிராமத்தில் இருக்கும்.